ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க ஒரு விஷயம், இந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருது? இந்த சோடசக்கலை நேரத்தை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஒரு சில மாற்றங்கள் இருக்குது, ஒரு சில பேருக்கு இன்னும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒரு 4-5 இது பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம சோடசக்கலை நேரம் சொல்லி எல்லாருக்குமே பலன் பெற்றிருக்காங்க, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஒரு தடவை ஒரு சில பேருக்கு நடக்கும், ஒருத்தருக்கு 2-3 தடவை அந்த சோடசக்கலையில பிரார்த்தனை பண்ணி நடக்கும். அதனால ஒன்றும் மனம் தளராம முயற்சி பண்ணுங்க. இந்த சோடசக்கலை நேரம்ங்கிறது சித்தர்கள், மகான்கள், யோகிகள் சொன்னது, நான் சொன்னது இல்லை. மகான்கள், யோகிகள், சித்த புருஷர்கள் தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசம் செய்வதற்கோ அவங்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுப்பதற்கோ பயன்படுத்திய நாள் தான் இந்த சோடசக்கலை நேரம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையத்தில் கட்டிக்கிட்டு இருக்கோம், கட்டி திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதே போல் ஒரு அறை ஏற்படுத்தி அதில் பூஜையும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தென்முக வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தால ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள உருவாகி இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்ரீ தென்முக வாராகி டெம்பிள் அப்படிங்கிற யூடியூப் சேனல். அந்த சேனல்ல அம்பாளை பற்றியான விஷயங்கள், தென்முக வாராகி பூஜைகள் மற்றும் வாராகி அம்பாளை பற்றியான விஷயங்கள், வாராகி அம்மனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நிறைய விஷயங்கள், அது அம்பாளுடைய வரலாறு, அம்பாள் ஏன் அந்த மாதிரி இருக்காங்க, அம்பாளை எப்படி பூஜிக்கணும், எது எது செய்யக்கூடாது, எது பண்ணணுங்கிற அந்த விஷயங்களை ஸ்ரீ தென்முக வாராகி டெம்பிள் என்ற யூடியூப் சேனல் மூலமாக வெளியிட்டு இருக்கோம். அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் அம்பாளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றியான விவரங்கள் கீழே லிங்காக கொடுத்துருக்கேன். அதாவது ஸ்ரீ தென்முக வாராகி டெம்பிள் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சோடசக்கலை நேரம் 25/1/2024 வியாழக்கிழமை இரவு 10:56 மிட் நைட் 12:56 வரை உள்ள நிகழ்வு சோடசக்கலை நேரம். அதாவது 10:56 PM to 12:56 AM இதுக்கு இடைப்பட்ட நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பிரார்த்தனை பண்ண, ஏன்னா கொஞ்சம் மிட் நைட்டில் வர்றதுனால கொஞ்சம் அலாரம் இதெல்லாம் வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி உங்களால் முடியல, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி பேசுனீங்கன்னா அதை நோட் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பை நீங்கள் பண்ணீங்கன்னா அதை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நம்ம உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் நான் என்னால் முடிஞ்ச அளவு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் மற்றவர்களுக்காண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த உலகத்திலே ரொம்ப சிறந்தது என்னன்னா நம்ம மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுது. எல்லோருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. மறக்காம Srividya Channel subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.